பைபாஸ் பக்கத்தில் உங்களுக்கு பிளாட்ஸ் வேணுமா? ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி டு திருநெல்வேலி பைபாஸில் நம்ம நாலாட்டின்புதூர் பாலம் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் கருப்சாமி கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு பின்னாடி தான் இப்போ நம்ம கரெக்டாக நிற்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 10.17 சென்ட் இடம் வந்து 3 பிளாட்டாக உங்களுக்கு இப்போ சேலுக்கு வந்திருக்கு. கரெக்டாக திருநெல்வேலி டு கோவில்பட்டி பைபாஸுங்க, பார்த்தாலே தெரியும் மேலே அந்த பாலம் இருக்குது. அந்த பாலத்துக்கு நேராக அப்படியே பின்னாடி தான். அது மட்டும் இல்லை, சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வீடு தான். இந்த பக்கம் காட்டுங்க. ஸோ ஃபுல்லாகவே அதுக்கு இந்த பிளாட்ஸுக்கு அடுத்த பிளாட்டவே பார்த்தீங்கன்னா வீடு இருக்குது. இந்த பக்கம் வீடு ஃபுல்லாகவே நல்லா டெவலப் ஆகிக்கிட்டு இருக்கிற ஒரு ஏரியா தான். நல்ல ஒரு இடம். கரெக்டாக பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா 100 மீட்டர் உள்ளே வந்தோம் அப்படின்னா 100 மீட்டர் 20 அடி பாதை உள்ளே வந்தோம் அப்படின்னா கரெக்டாக 15 அடி பாதை வரும். அதுக்குள்ளே ஒரு 3வது 4வது பிளாட்டு தான் அந்த பிளாட் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த இடத்துக்கு ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 4.15, அதாவது 4,15,000 ரூபா சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் தான். ஸோ நீங்கள் நேரில் வாங்க, இடத்த பாருங்க, பிடிச்சிருக்கா நேரம் ஓனர்கிட்ட உட்காந்து பேசலாம். பேசி ரேட்டை கம்மி பண்ணி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஸோ பைபாஸ் பக்கத்துலங்க, இந்த பக்கம் காட்டுங்க. ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா பைபாஸ் பக்கத்தில் கோயிலுக்கு பின்னாடியே ஒரு சூப்பரான இடம், 3 பிளாட்ஸு மொத்தமாக சேலுக்கு வந்திருக்கு. அதுவுமே அர்ஜென்ட் சேலு. ஸோ நல்ல ரேட்டுக்கு பேசி முடிக்கலாம், நேரம் வந்துருங்க. சொந்தமாக நீங்கள் நிலம் வாங்கணுமா? சொந்த நிலம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சூப்பரான இடம் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு சொந்த நிலத்தை சீக்கிரமாக வாங்கிடலாம். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.